இந்த அஞ்சலி நினைச்ச மாதிரி இப்போ எல்லாமே பக்காவா நடந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த அஞ்சலி கிரேட் தான் சொல்லணும். நம்ம இலக்கியெல்லாம் எதுக்காக வெத்து வேட்டா இருக்காங்கன்னே தெரியல. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருக்காங்க, எதுக்காக இருக்காங்க? உண்மையிலேயே அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையோட ஹீரோயினா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் பேசின பேச்சுல எனக்கு சொத்தும் வேணாம், இந்த கம்பெனியும் வேணாம், எல்லாத்தையுமே நீயே வச்சுக்கோடா அப்படின்ற மாதிரி சொல்லி தூக்கி வந்து குடுத்துட்டாங்க. அதே மாதிரி இப்போ அஞ்சலிக்கு ரொம்ப கொண்டாட்டமாயிடுச்சு. ஆனாலும் நம்ம கார்த்திக்கோட மனசு மாறுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா கிடையவே கிடையாது. அந்த சொத்த வந்து பார்த்தீங்கன்னா, தான் பேருக்கு எழுதி வச்சா தான் நான் நம்புவேன் அப்படிங்கிற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. இது உண்மையிலேயே நம்ம கௌதம்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். அத குடுக்குறதுல கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டம்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ அடுத்ததா அஞ்சலி. அஞ்சலியோட பிளான் என்ன அப்படின்றது எல்லாமே நம்ம இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும். அதுலயும் கொஞ்சம் உள்ள போனோம் அப்படின்னா, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வெளிய போயிட்டு இந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்து இன்னொரு ஒரு பிளான பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஒரு பிளான் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மிக பெருசா இருந்துட்டு இருக்கிறது. அதாவது இப்போ அந்த எஸ்எஸ்கே கூட இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து நம்ம இலக்கியா இருந்துட்டு அதையே ஒரு எவிடன்ஸா வச்சுக்க போறாங்க. இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, இனிமே இந்த அஞ்சலிய இங்கிருந்து விரட்டுறது மட்டும் தான் வேலையா பார்த்துட்டு இருக்க போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப்.